வணக்கம் மக்களே, இன்றைக்கி தான் ஆர்பிஐ இது மீட்டிங் நடந்துச்சு. எப்பயுமே நடக்கிற மாதிரி தான் இந்த டைமுமே வந்து எயித்து டைம் கண்டினியூவாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணவே இல்லை. இங்கே கண்டினியூவாக இங்கே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் மெயின்டைன் பண்ணுறாங்க. எலெக்ஷனுமே நடந்து முடிஞ்சிச்சு. எல்லாமே ஓரளவுக்கு இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் நார்மல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வரப்போகிற மோஸ்ட் ஒரு ரொம்ப பெரிய ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா யூஎஸ்டி எலெக்ஷன் ஆகும். அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு எப்படி ஒரு மேபி ஒரு சிக்ஸ் மந்த் இருக்குது. அப்புறம் தான் ஏதாவது மார்க்கெட்டில் ஓரளவுக்கு இம்பேக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது வரைக்குமே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே ரொம்ப அதிகமான ஹைக்கெல்லாம் போகாது. ஓரளவுக்கு கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே தான் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் உங்ககிட்ட மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்டாக்லேயுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock J M financial limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப கம்மியாக, அதுவும் எயிட்டி ருபீஸில் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்வெஸ்டர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட தான் ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸுமே வந்து ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் இதையுமே இங்கே நோட் பண்ணுங்க. பப்ளிக் கிட்ட இங்கே டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது குறைஞ்சி இப்போ கரண்ட்டாக இருக்கிற மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ்டீன் பர்சன்ட் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் இந்த ஒன் பர்சன்ட் வந்து எங்கே இருக்கு எங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ராங் ஹேண்டில் இருக்கிற இப்போ லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து இங்கே செவன்டீன் பர்சன்ட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக வந்து மார்ச் குவார்ட்டரில் பாருங்கள் இங்கே எயிட்டீன் பர்சன்ட் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். சேம் டைம் இங்கேயுமே நம்ம சேட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபிஃப்ட் நியர் அபவுட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இங்கேயுமே நல்லா சேட் பேட்டர்னை ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. ரெசிஸ்டன்ட் லைனையுமே இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியுது. இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேருந்து நம்மளுக்கு பை பண்ணுறதுக்கு. ஒருவேளை இந்த டைம்லேயுமே நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இப்பயுமே ஒரு ஸ்டாக்கில் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு எக்ஸாக்டாக ஒரு தேர்ட்டி நைன் பர்சன்ட்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இன்னுமே வந்து ஒரு நல்லா நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா இப்பயுமே ரெசிஸ்டன்ட் லைனையுமே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் கரண்ட் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இங்கேருந்து நம்ம பை பண்ணி நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணால் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதேமாதிரி இன்னொன்று இங்கே நல்லா நல்லா கிளியராக கவனிக்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெசிஸ்டன்ட் லைனே பிரேக் அவுட் பண்ணிட்டு இங்கே கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் வரைக்கும் போனாலே வந்து ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஷார்ட் டைமில் ரொம்ப சின்னதாக ஒரு கம்மியான டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைமில் டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கலாம். ஏன்னா அதே வந்து இன்னும் ஹியூஜான ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வேணும்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல அதிகமான டார்கெட்டுமே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற second stock Berger Paint Limited தான். இந்த ஸ்டாக் இதுவுமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் எயிட்டி த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசிஇ பாருங்கள், இங்கே டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இருக்குது. இதே சேம் டைம் வந்து ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது. இங்கே ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு நல்ல பெட்டராகவே ஆவரேஜில் தான் இங்கே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்குமே பார்த்தீங்கன்னா இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இருக்குது. இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்துச்சுன்னா டெட் ஈக்விட்டியுமே கம்பெனியில் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபோர் தான் இருக்குது. அதனால் ஓரளவுக்கு ரொம்ப லைட்டாக தான் இந்த கம்பெனிலையுமே டெட் இருக்குது. டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ கரெக்ஷனில் ட்ரேட் ஆகுதுன்னு சொல்லும்போது ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு அரௌண்ட் வந்து கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சிக்னல் வந்து இப்போ கிடச்சிருக்குது. இந்த சிக்னலையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா two hundred days moving average line இருக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குது. அண்ட் ஃபைனலாக கீழே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குது. அண்ட் ஃபைனலாக அதை விட கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இங்கே நல்ல பெட்டராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பையிங் சிக்னல் தான் இப்போ நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணுறதுக்கு. அதே சேல் த டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எப்போ இந்த இண்டிகேட்டர் வந்து ரிவர்ஸ் கேல்குலேஷன் ஆகுதோ நம்ம அப்போ வந்து சேல் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ப்ரீவியஸாக இருக்கிற இதே சார்ட் பேட்டர்ன் நான் இங்கே காமிச்சேன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். இந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்கள். இப்போதைக்கு இங்கே மைண்டில் வெறும் ஜஸ்ட் இதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. மேலே வந்து பிளாக் லைன் இருக்குது, சென்டரில் வந்து ப்ளூ லைன் இருக்குது, அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா தேர்டில் வந்து பிங்க் லைன் இருக்குது, அண்ட் அது கீழே வந்து க்ளோசிங் ப்ரைஸ் இருக்குது. இதே மாதிரியே பேக் சைடில் நம்ம ப்ரீவியஸ் இங்கே சார்ட் பேட்டர்னுமே இங்கே பேக் சைடில் இங்கே டெஸ்ட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த கேண்டலை வந்து கரெக்டாக வந்து நல்லா கிளியராக மார்க் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராகவே இங்கே புரியும். Thirty December twenty twenty two இங்கே கேண்டல் வந்து நல்லா கிளியராக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் வேணா இன்னொரு மார்க்கிங் கூட பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே பிளாக் லைன் இருக்குது, அண்ட் சென்டரில் பார்த்தீங்கன்னா ப்ளூ லைன் இருக்குது, அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா பிங்க் லைன் இருக்குது, அண்ட் அதுக்கு ஃபைனலாக கீழே பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஒரு பெட்டரான இங்கே க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது.
இதே மாதிரியே இப்போ இந்த சிக்னல் வந்து இங்கே பை பண்ணுறதுக்கான சிக்னல் வந்து நம்மளுக்கு இங்கே பார்க்க முடியுது. இதே மாதிரியே நம்மளுக்கு சேல் பண்ணுற சிக்னல் எப்போ கிடைக்கும்னா இந்த கலர் லைன் இருக்குல்ல, இது வந்து அப்படியே வந்து ரிவர்ஸ் சைக்கிளில் இருக்கும்போது நம்ம இங்கே வந்து சேல் பண்ணலாம். இதுக்கான ரிவர்ஸ் சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துலையுமே திரும்ப நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே நல்லா கிளியராகவே second June twenty twenty three இது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் வேணா இங்கே திரும்பவுமே ஒரு வெர்டிக்கல் லைன் வந்து இங்கே மார்க் பண்ணுறேன். கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாக் லைன் இருக்குது AND சென்டரில் பார்த்தீங்கன்னா ப்ளூ லைன் இருக்குது AND மேலே வந்து பிங்க் லைன் இருக்குது AND அதுக்கு மேலே வந்து ஃபைனலாக வந்து நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸ் பார்க்க முடியுது. இந்த டைமில் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாகவே இங்கே நம்ம சேல் பண்ணலாம். இங்கேயுமே ஸ்டாக்கில் நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நல்ல கிளியரான பெட்டரான இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் நம்மளுக்கு இங்கே கிடச்சிருக்கு. கீழே சிக்னல் க கிடச்சப்ப நம்ம பை பண்ணோம் AND மேலே நம்ம சிக்னல் கிடச்சப்ப இங்கே நம்ம செல் பண்ணிட்டோம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே நம்ம கரெக்டாக வந்து இங்கே செல் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல பெட்டரான வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் மந்த்லேயே, அதுவும் ஃபைவ் மந்த்துக்குள்ளாரியே ஒரு நல்ல பெட்டரான, அதுவும் ஃபிஃப்டீன் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்னுமே கிடச்சிருக்கு. இதே மாதிரி தான் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இங்கே ஒர்க் ஆகும். இதே போல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கம்மிங் டேஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நல்ல ஒரு கிளியரான ஒரு பெட்டரான சிக்னல் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அதனால் இந்த டைம்லேயுமே ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்ச்லேயுமே நம்ம பை பண்ணலாம். சேம் இதே மாதிரியே எப்போ டார்கெட் வருமோ நம்மளுக்கு டார்கெட் கிடைக்கும் போது நம்ம இந்த இடத்துல சேல் பண்ணலாம். அதுவும் வந்து நல்லா கிளியராக கேட்டுங்க, சிக்னல் கிடைக்கும் போது தான் நம்ம சேல் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப ஈக்குவலாக வந்து ஸ்ட்ராட்டஜி பேசிஸில் நல்ல பெட்டரான ப்ராஃபிட்டையுமே இங்கே பார்க்க முடியும். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க நம்மளோட நியூ பேட்ச் கிளாஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆக போது. மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண, மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ண, நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு நான் சொல்லி தருவேன். ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேட்சில் இங்கே வெறும் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இங்கே ரொம்ப லிமிட்டடான சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஜூலை செவன்த்லேருந்து நியூ பேட்ச் கிளாஸு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி இங்கே ரொம்ப அதிக பேர் அவங்களோட சீட்ஸை புக் பண்ணிட்டாங்க. நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. லிஸ்ட்டில் இருக்கிற third stock Clean Science and Technology Limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ டூ ஜீரோங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே ஆர்ஓசிஇ டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் இருக்குது and R O E E twenty sorry twenty two percent இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல அபோவ் ஆவரேஜான நல்ல ஒரு பெஸ்ட்டான பார்க்க முடியுது. அதே மாதிரியே இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே பார்க்க முடியுது. இதை எல்லாத்தையும் விட இன்னும் ஒரு ரொம்ப நல்ல பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப நெக்லிஜிபிளான, அதுவும் டெட்டே இல்லாத கம்பெனி. இதுவுமே ஒரு ரொம்ப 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 பெரிய ஸ்ட்ராங்கான விஷயம், சாரி ஸ்ட்ராங்கான பாசிட்டிவான விஷயம் தான். இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். ஸ்டாக் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே ஸ்டாக்கை வந்து நல்லா ரீட் பண்ணிங்கன்னா பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் ஸ்டாக்குமே இங்கேருந்து நல்லா ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. எப்போல்லாம் இங்கே பாட்டமில் வந்திருக்கோ ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவுமே ரிவர்ஸ் ஆயிருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே தெரியுது. ஆல்மோஸ்ட் ப்ரீவியஸ் டைமில் ஒரு டூ டைம்ஸ் வந்து ஒரு நல்ல பெட்டரான கீழே பாட்டமில் வந்துச்சு அண்ட் மேலே போனப்போ சேல் பண்ணோம். அண்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் வந்துச்சு, மேலே போனப்போ சேல் பண்ணோம். இதே மாதிரி தான் ஸ்டாக் ப்ரைஸுமே எங்கேயுமே நல்லா கிளியராகவே இப்பயுமே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் இங்கேருந்து கீழே வந்து பாட்டமில் வந்துட்டு அண்ட் ரிவர்ஸில் இப்போ போயிடுச்சு. அண்ட் மேலே டாப்பில் இங்கே போகும்போது நம்ம டெஃபினட்டாகவே எங்கேயுமே சேல் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இப்பயுமே நம்ம பை பண்ணோம்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ இருந்து பார்க்கும்போதுமே ஒரு டுவெல் பர்சன்ட்கான ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இந்த ஸ்டாக்லேயுமே இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான டைம் தான். இந்த ஸ்டாக்லேயுமே ட்ரேட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த ஸ்டாக்கை உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.